நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரம் சனிக்கிழமை மேலூர் மாட்டு சந்தையில் என்னென்ன மாடு வந்துருந்துச்சுன்றதை தான் பார்க்க போகிறோம். இந்த சந்தை வந்து பொதுவாகவே சனி ஞாயிறு 2 நாளுமே நடக்கும். சனிக்கிழமை காலைல வெள்ளனா ஒரு 4 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாடு நீங்கள் வாங்கிக்கலாம். அதுக்கு முன்னாடியே வர்றதுனால வரலாம், அது உங்கள் தோது. ஆனால் 4 மணிக்கு வந்தீங்கனாலே ஓரளவுக்கு நல்ல மாடு வாங்கிக்கலாம். இந்த சந்தை பொதுவாக சனி ஞாயிறு 2 நாளுமே நடக்கும். சனிக்கிழமை வந்து நல்ல மாடுக, கறி மாடு, மஞ்சவட்டு மாடு, வண்டி மாடு, பால் மாடு எல்லாமே வந்துடும். ஞாயிற்றுக்கிழமை இந்த லோக்கல்லேருந்து வர்ற மாடுக மட்டும் வரும். மஞ்சவட்டு மாடு வாங்கினா ஞாயிற்றுக்கிழமை வந்தீங்கன்னா வாங்க முடியாது. அதனால் மோஸ்ட்லி எல்லாருமே சனிக்கிழமையே வந்து வாங்குற மாதிரி ஒரு தோது வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து இந்த வாரம் வந்து மாடு பெரிய அளவில் வந்து இறக்கம்லாம் இல்லை. அதாவது நல்ல மாடுக, குறிப்பாக நல்ல மாடுக வரல. அதுவும் இல்லாமல் வாங்கக்கூடிய ஆட்களுமே வரல. ஏன்னா விநாயகர் சதுர்த்தின்ற மாதிரி ஒரு பேச்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அதனாலயா என்னன்றது தெரியலை. சரி, இருக்க மாடை பூரா வீடியோ எடுப்போன்ட்டு உள்ளே வந்தாச்சு. இந்த ஒவ்வொரு மாட்டுக்கு ஒவ்வொரு விலைன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மாடு வந்து வெறும் மாட்டுக்கு மட்டும் 20,000 கொடுத்தா கொடுத்துருவேன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் போய் யார்ட்டையுமே விலை கேட்கல. பக்கத்தில் இருந்தவங்க வந்து பேசிக்கிறத வச்சு தான் சொல்லியிருக்கேன். ஒரே ஒரு நாட்டு மாடு மட்டும் ஸ்டார்டிங்கில் வந்துச்சுல, அந்த மாடை மட்டும் நான் விலை கேட்டேன். 25 ரூபானா கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. கடைசி பார்த்தா அந்த கண்டு தனியாக பசு தனியாக பிரித்து தான் விற்றுருந்தாங்க. இந்த பசுவை பார்த்தீங்களா, வியாபாரி தான் வாங்கிட்டு போகிறாங்க. சரியான டிகிரி, டிகிரினா எப்படின்னா உடம்பு சரியான உடம்புன்ற மாதிரி அர்த்தம். அதுபோக பால் மாட்டில் வந்து டிசைன் டிசைனாக வந்துருந்துச்சு. நிறையா மாடு நல்லா விதவிதமாக வந்துருந்துச்சு. தலையைத்தான் பொதுவாக டிசைன் சொல்லுவாங்க. அந்த கொம்பு இருக்குது எப்படி, எந்த மாதிரி இருக்குது, முன் கொம்பாக இருக்கா, இல்லை கிளி கொம்பாக இருக்கா, கவட்டை கொம்பாக இருக்கா, இல்லை சைடில் இருக்கா, பின்னாடி இருக்கான்றதை வச்சு தான் மாட்டோட அழகையே நிர்ணயிப்பாங்க. அந்த மாதிரி வந்ததில் ஒவ்வொரு மாடு வந்துருந்துச்சு. கண்டு மாடு வந்து ஓரளவுக்கு வந்துருந்துச்சு. ஒரு 4-5 மாடுகன்ற மாதிரி வந்துருந்துச்சு. எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் பால் வந்து நம்ம எதுவுமே கேரண்டி சொல்ல முடியாது. ஏன்னா சந்தைக்கு வர்றது பூராமே பை கட்டி தான் வரும். பை கட்டுறதுன்னா என்னென்னா, மொதல் நாள் சாயந்தரத்துலேருந்தே கறக்காமல் போட்டுருவாங்க. இன்றைக்கி காலையில் சந்தைக்கு மாடு வரப்போகுதுன்னா மொதல் நாள் சாயந்தரத்துலேருந்தே கறக்காமல் போட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா மொதல் நாள் காலையிலே ஒவ்வொருத்தவங்க கறக்காமல் போட்டுருவாங்க. 3 வேளைக்கும் கட்டிடுவாங்க. அந்த 3 வேளையுமே கண்டை குடிக்க விட மாட்டாங்க. கண்டு வந்து இப்போ ஓரளவுக்கு மீறின கண்டு புல் கடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஏதாவது தீவனம் அந்த மாதிரி சாப்பிட்டு பொழைச்சிக்கிறோம். அப்படி இல்லை வெறும் பச்சை கண்டுன்றப்ப அது கத்துறது நம்மளால் கேட்க முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஒரே ஒரு தடவை நம்ம மொதல் ஒரு நாட்டு மாடு வச்சுருந்தோம். அப்போ அந்த மாட்டிலே அந்த மாதிரி தான் விற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சு. என்னால் அதே தாங்க முடியல. அதுக்கடுத்து நான் மாடும் அவ்வளோ வாங்குறதே இல்லை, விட்டுட்டேன். ஏன்னா கண்டுக்கு அதோட பாலே நம்ம அப்படி கட்டி விற்கிறாப்புல இருக்கேன்ட்டு அதுலேருந்தே அந்த செயல் நான் செய்கிறதில்ல. ஆனால் பொதுவாக சந்தைக்கு வர்றதுனால எல்லாருமே அப்படி தான் கொண்டு வருவாங்க. நீங்கள் நாளைக்கு நீங்களே ஒரு மாடு வாங்கிட்டீங்கனாலுமே நீங்கள் சந்தைக்கு கொண்டு வரீங்கன்னா அப்படி கட்டி தான் கொண்டு வர்றது தான் சூழ்நிலை. அப்படி இருந்தால் தான் விற்க முடியும். அப்படி இல்லை யாராவது தெரிஞ்சவங்கன்னா மட்டும்தான் வாங்குவாங்க, கேரண்டி கொடுத்தா மட்டும்தான் வாங்குவாங்க. மற்றபடி பை கட்டி தான் விற்கிறாப்புல இருக்கும். இந்த மாடு பார்த்தீங்களா, அது வந்து இந்த காங்கேயம் ஏரியா மாடு, கல்காட்டு மாடுன்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, அந்த மாட்டில் வந்தது. நல்லா இளங்கண்டு, பொடி கண்டு தான் வியாபாரி தான் வாங்கி கட்டியிருந்தாங்க. இங்கிட்டு தூத்துக்குடி பக்கம் போகிறவங்கன்னு நினைக்கிறேன். கடைசி போகிறப்போ ரெண்டையுமே வண்டியில் ஏற்றிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு வளர்ப்புக்கு தான் போகுதுன்ற மாதிரி தான் நம்புகிறேன். ஆனால் அது எந்த மாதிரி போகுதுன்றது தெரில. ஏன்னா அங்கே போய்ட்டு ஒரு வியாபாரம் நடக்கும். அங்கே யாராவது வளர்ப்புக்கு வாங்கினா தான் உண்டு. இல்லைன்னா அது என்ன போகுமோ அது இஷ்டம். இந்த கண்டு பார்த்தீங்களா, ரெண்டுமே வளர்ப்பு கண்டு.
வளர்த்து கண்டு போட்டுச்சுன்னா விற்கிறப்ப நல்ல காசு கிடைக்கும். இப்போ கன்றில் வந்து ஒரு 15,000க்கு விற்கிதுன்னா நீங்கள் மாடாக்கி கண்டு போட்டதுக்கப்புறம் ஒரு 45,000லேருந்து 60,000 வரைக்கும் போகும். ஆனால் அதுக்கு கூடால நம்ம பண்ணுற செலவுன்றது இருக்குது. இப்போ வயக்காடு இருக்கவங்கன்னா வயக்காட்டில் கட்டி போட்டு வேலையை முடிச்சிருவாங்க. அப்படி இல்லை வீட்டில் டவுனுக்குள்ளெல்லாம் கட்டி வளர்க்குறவங்கன்னா டெய்லி இவ்வளோ இவ்வளோ செலவுன்ற மாதிரி இருக்கும். அந்த செலவெல்லாம் பார்த்தா நம்ம கண்டு போட்டு விற்கிற அன்றைக்கி அந்த செலவுக்கு எல்லாமே சரியாக தான் வரும். அதனால் இப்போ மாடு வளர்க்குறீங்க ஆடு வளர்க்குறீங்கன்றப்ப உங்கள் கை காசை போடாமல் உங்கள் வீட்டை சுற்றி இருக்க செடிகள் இலை தழைகள் அந்த மாதிரி போட்டு வளர்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நாங்கள் வாயில்லா ஜீவனுக்கு செலவு பண்ணுறதெல்லாம் கணக்கில் எடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லலாம். அது வந்து யாருமே அதை பெருசாக கணக்கில் எடுக்க மாட்டாங்க. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து நாளைக்கு லாபம் பார்க்கணுன்னு நினச்சி வளர்த்தீங்கன்னா கை காசு போட்டிங்கன்னா லாபம் இருக்காதுன்றது தான் நான் சொல்ல வரேன். சரியா? மற்றபடி வாயில்லா ஜீவனுக்கு செலவழிக்கிறதை யாருமே பெரிய விஷயமாக எடுத்துக்க மாட்டாங்க. அதுகளை பிடிச்சி வளர்க்குறவங்க யாருமே அப்படி நினைக்க மாட்டாங்க. இந்த மாடு வந்து வியாபாரிகிட்டேருந்து இவங்க வாங்கியிருந்தாங்க. அதனால் கொஞ்சம் சண்டை மாதிரிலாம் போடுவாங்க. அதெல்லாம் ஒரு சும்மா ஒரு ஃபார்மாலிட்டி தான். இந்த மாடு பார்த்தீங்களா, நல்ல மாடு, நல்ல தலை, நல்ல நாட்டு மாடு, நல்ல திமிழ் இருக்குது பார்த்தீங்களா. பசு மாட்டுக்கு எவ்வளோ திமிழ் இருக்குது பாருங்கள். நல்ல லட்சணமான மாடு. இந்த கண்டு யார் கண்டுன்னு தெரில, அந்த போஸ்ட்லேயே ரொம்ப நேரம் கட்டியிருந்துச்சு. அப்புறம் பார்த்துட்டு பழையபடிக்கு உள்ளே போவோன்ட்டு பழையபடிக்கு வந்தாச்சு. இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மர கலரில் இருக்குது. நல்ல கெடேரி தான் ரெண்டுமே. வாங்கி வளர்த்தாலுமே தோதாக இருக்கும். நாளை பின்ன கண்டு போட்டாலும் கொஞ்சம் கலருக்காக விற்கும். அதுபோக நம்ம கொடுத்த மாடுகளுமே ஒரு சில மாடுகள் வந்து வியாபாரத்துக்கு வந்துருந்துச்சு. அதையுமே பார்த்துருந்தேன் இந்த வீடியோவில். பரவாயில்ல, நம்மகிட்ட இருந்து வந்த மாடு பழையபடிக்கு வந்திருக்குன்றப்போ ஒரு சந்தோஷம். ஏன்னா இத்தனை நாள் அந்த மாடு நல்லபடியாக வளர்த்துருக்காங்க, இப்போ பழையபடிக்கு வந்து வியாபாரத்துக்கு வந்திருக்கு, மறு வியாபாரத்துக்கு வந்திருக்குன்றப்ப அதில் ஒரு சந்தோஷம் நம்மளுக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை. மற்றபடி மாடு கலர் கலராக வந்துருந்துச்சு. மர மாடுலாம் நிறையா வந்துருந்துச்சு. அந்த கண்டெல்லாம் பார்த்தீங்களா, சூப்பர் கலரு, சூப்பர் டிசைன், மூஞ்சி மட்டும் கருப்பாக இருக்குது, மித்த இடம் பூரா வெள்ளை, அங்கங்கே பொட்டு பொட்டாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. அடுத்து இந்த மாடு வந்து கீர் மாடு கலப்புலலாம் 1-2 மாடு வந்துருந்துச்சு. இந்த இதெல்லாம் நாட்டு மாடு, நல்ல மாடு. இந்த அப்போ காமிச்சேன்ல நல்ல எடையாக இருக்குன்னு அந்த மாடு தான். இது தலையை பார்த்தீங்களா, சூப்பர் தலை, நல்லா வட்டத்தலை மாதிரி கொஞ்சம் முன் தலையாக இருக்குது, நெத்தியில் மர. இந்த பஸ்ஸை பாருங்கள், நல்ல நாட்டு பஸ்ஸு மாதிரி இருக்கா. இது ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டு இருந்துச்சு விற்காம. என்ன காரணன்றது தெரில, விலை எதுவும் கம்மியாக கேட்டாங்களா என்னன்றது தெரில. இந்த காலங்கண்டு வந்து நான் கேட்டப்போ 23 ரூபா வரைக்கும் விலை சொன்னாங்க. தம்பி நாங்கள் 23 ரூபா சொல்கிறோம், வளர்ப்புக்காரனுக்கு தான் கொடுப்போம், நீ எவ்வளோ தந்துட்டு கொண்டு வர அப்படின்னு கேட்டாங்க. நான் அப்புறம் நம்ம டீமில் கேட்டேன், அது வேணாம்ப்பா, ஏற்கனவே இருக்க மாடே அவுக்க முடியல, கேட்டுத்தனம் பண்ணுது, எத்தனை மாடை வாங்க போகிற அப்படின்னாங்க. சரின்ட்டு வந்தாச்சு. அப்புறம் இந்த மாடை பார்த்தீங்கன்னா அது சுழி வந்து மேலே ஏறி கிடக்கு பார்த்தீங்களா, அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் இருக்குது. பொதுவாக நம்ம வந்து மஞ்சோட்டு மாடு வாங்கும்போது சுழி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். எங்களுக்கு சுழியெல்லாம் எதுவும் பண்ணாது அப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க, அது அவங்கள பொறுத்தது. ஆனால் பொதுவாக எப்படின்னா மாடு வந்து பசு மாடு வந்து அரசி, காளை மாடு வந்து அரசன்ற இதுக்கு அந்த அரசன்ற வகையில் தான் வரும். என்றைக்குமே ஒரு நாட்டோட அரசன் வந்து ஒழுக்கமாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணுன்றது தான் கணக்கு வழக்கு. இப்போ மஞ்சோட்டு மாடில் வந்து நம்ம சுழி ஏதாவது தப்பாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து கண்டிப்பாக வீட்டை பாதிக்குன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. சுழி எங்களுக்கு ஒன்றும் பண்ணாதுன்றவங்கள பற்றி நான் பேசலை. மற்றபடி சுழி நம்பிக்கை இருக்கவங்க, சுழி சுத்தம் பார்த்து வாங்குறவங்களுக்கு சொல்கிறேன்.
என்றைக்குமே நாட்டு மாடில் மட்டும் நம்ம சுழி வந்து சுத்தமாக தான் வாங்கணும். பால் மாடை பற்றி எனக்கு அவ்வளோவா தெரியாது. பொதுவாக பால் மாட்டில் வந்து முக்கால்வாசி சுழி தப்பாக தான் இருக்கும். அதை நிறைய பேர் வாங்குவாங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை. ஆனால் நாட்டு மாடு நம்ம வாங்கும்போது சுழி சுத்தமாக தான் வாங்கணும். அதுலேயும் காளை மாடு வாங்குறப்ப ரொம்ப ரொம்ப அதை கவனித்து பார்க்கணும். அது சுழி எப்படி பார்க்குறது என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு இன்னொரு வீடியோ போட்டு விட்றேன். அதில் உங்களுக்கு சப்போஸ் தெரியலைன்னா அதை பாருங்கள். எப்படியும் ஒரு 2 நாளில் போட்டுருவேன்னு நினைக்கிறேன். இன்னும் வீடியோ எடுக்கலை, எடுத்ததை நான் உங்களுக்கு கண்டிப்பாக போட்டு விட்றேன். மற்றபடி காளைகளுமே இந்த வாரம் கம்மியாக தான் வந்துருந்துச்சு. சொல்லிக்கிறாப்புல நல்ல மாடுன்னெலாம் எதுவுமே வரல. கொஞ்சம் அதாவது நான் நல்ல மாடுன்னு எப்படி சொல்கிறேன்னா அந்த டிசைனு பிறவி அதில் வச்சு தான் சொல்கிறேன். பெரிய அளவில் நல்ல மாடுலாம் எதுவும் வரல. ஆகாத போகாத ரொம்ப கட்டையாக இருக்குது, சின்ன கன்றுலேயே பல்லு போடுறது, கொம்பு சரியில்லாமல் இருக்குது, பிறவி நல்லா இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி மாடுகள் தான் நிறையா வந்துருந்துச்சு. எல்லாமே கறி மாடுகள் தான் வந்துருந்துச்சு. வியாபாரியுமே பெரிய அளவில் இந்த வாரம் வரல. மாடு கொண்டு வர சம்சாரியுமே பெரிய அளவில் இந்த வாரம் வரல. சரின்ட்டு இப்போ மற்ற மாடுகளை பூரா வீடியோ எடுக்கலான்னு வந்தப்போ இந்த ஸ்டார்டிங்கில் ஒரு நாட்டு மாடு பார்த்தீங்களா, 25,000 சொன்னாங்கன்னு சொன்னேன்ல, அந்த மாட்டோட கண்டு தான் அது. ரொம்ப பாவம், பச்சை கண்டு இதை வாங்கி வியாபாரி கட்டியிருக்காங்க. இது ஒரு வியாபாரி வாங்கி கட்டியிருந்தாங்க, அதோட தாயை ஒரு வியாபாரி வாங்கி கட்டியிருந்தாங்க. அதனால் வளர்ப்புக்கு போகிறதுக்கு 100% சான்ஸே கிடையாது எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். அப்படி யாராவது இதை பாவப்பட்டு வாங்கி வளர்த்தாங்கன்னா தான் உண்டு. ஆனால் சந்தை முடிகிறதுக்குள்ளே அதை வண்டியில் ஏற்றி கொண்டு போயிட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னு தெரில, பாவம். நம்ம வீடியோ எடுத்து ஒரு 2 நாள் ஆச்சு. சரி, நம்ம என்ன பண்ண முடியும், அதோட தலையெழுத்து என்னவோ. இப்போ கறிக்கு விற்கிறவங்களாம் நாங்கள் என்றைக்குமே தப்புன்னு சொன்னது கிடையாது. ஆனால் ரொம்ப பச்சை மண், ஒரு பூமிக்கு வந்து ஒரு மாதம் கூட ஆகலை, அதுக்குள்ளே அதோட வாழ்க்கையை நம்ம முடிக்கிறது வந்து ரொம்ப தவறாக தான் இருக்குது. பாவம், என்ன பண்ணுறது. சரி போகுது, அது அது தலையெழுத்து என்னவோ பாவம். அடுத்து அப்படியே மற்ற மாடுகளை பூரா காமிக்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து மஞ்சட்டு மாடு, கறிக்கு வாங்கி கட்டியிருக்க மாடு தான் இது எல்லாமே. இது வந்து பொதுவாக எங்கே இருந்துன்னா இங்கேருந்து தூத்துக்குடி, தென்காசி, பொள்ளாச்சி இந்த மாதிரி ஏரியாக்களுக்கு போகும். அப்படி இல்லைன்னா கம்பத்தில் போய் ஒரு வாரத்துக்கிட்ட மாடு ஸ்டேயில் கிடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே வந்து எப்படியும் நூற்றுக்கணக்கான மாடு, ஆயிரக்கணக்கான மாடு வரைக்கும் இருக்கும். எல்லாத்துக்கும் அவங்க தீவனம்லாம் போட மாட்டாங்க ப்ரோ. ஒரு வாரம் அப்படியே தான் கிடக்கும். அங்கே வச்சு மாடுகளை பூரா கட்டி விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றிட்டு போவாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது தீவனம் போடுவாங்களா என்னன்றது தெரியலை. ஏன்னா நான் வந்து அதை நேரில் பார்த்ததில்ல. என்கிட்ட வந்த நியூஸ் வச்சு தான் நான் சொல்கிறேன். அது கண்டிப்பாக என்றைக்காவது ஒரு நாள் அதையும் நேரில் போய் பார்க்கணுன்ற மாதிரி இருக்குது. அதே மாதிரி அங்கே நீங்கள் போய் மாடு வேணும்னு கேட்டிங்கன்னா மாடு வந்து தரமாட்டாங்க. நாங்கள் போய் ஒரு மாடு கேட்டோம், எங்களுக்கு தரலை, ஓனர் கேரளாவில் இருக்கார், அவர் ஃபோன் எடுக்கலை, இல்லை அவர் வந்தால் தான் உங்களுக்கு வாங்க முடியும், இந்த மாதிரியே சொல்லி எங்களை உலட்டி விட்டு வெளியே அனுப்பிட்டாங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி பாவம், அவங்க வியாபாரத்துக்கு வாங்கி கட்டியிருக்கவங்க அவங்க லாபத்தை தான் பார்ப்பாங்க, அவங்க நம்மளுக்காக எதுவும் பார்க்க மாட்டாங்கன்றதை மனசில் வச்சுக்கோங்க எல்லாருமே. நம்ம அப்படி மாடு வாங்குற மாதிரி இருந்தால் நான் சொன்ன மாதிரி காலைல 4 மணிக்கு வந்துடுங்க. இந்த வாரம் வந்து ஒரு 2 பல்லு கண்டு ஒரு தம்பி ஒருத்தர் கேட்டோம். அவர் போன வாரமே ஒரு மாடு பார்த்துட்டு வாங்க முடியாமல் போச்சு. சரி இந்த வாரமாவது அவர் வாங்கிடுவோன்ட்டு ரொம்ப நேரம் மோதி பார்த்தோம். பார்த்தா அந்த கண்டு 33,000க்கு நாங்கள் வாங்கி கட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி வியாபாரி சொல்கிறாங்க.
அந்த பசங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அண்ணே என்கிட்ட 27,500 தான் இருக்குது அதிகபட்சம், இனி வண்டி வாடகை கூட நாங்கள் வீட்டில் போய் தான் ரெடி பண்ணணும், எங்களுக்கு அதை எப்படியா வாங்கி கொடுங்கன்ற மாதிரி கேட்டாங்க. நாங்கள் ரொம்ப மோதி பார்த்தோம், 30 ரூபா வரைக்கும் கேட்டோம். அவங்க இல்லைப்பா கொடுக்க மாட்டோன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆக்சுவலாக அந்த கண்டுக்கு வந்து அன்னைக்கு என்ன மதி அப்படின்னா, அந்த கண்டு வந்து ஒரு 23லேருந்து 24,000, அதிகபட்சம் 26,000 அது வரைக்கும் தான் அந்த கண்டோட மதி. ஏன்னா நம்மகிட்ட இருந்து நம்ம பிடிச்சிட்டு நின்றா அவங்க வியாபாரி வந்து வாங்கும்போது அந்த விலைக்கு தான் கேட்பாங்க. ஏன்னா நாங்கள் நிறையா மாடு விற்றுருக்கோம், அவங்களே எங்கிட்டே நிறையா மஞ்சட்டு மாடுலாம் வாங்கி கட்டியிருக்காங்க. அதனால தான் நான் சொல்கிறேன். இந்த மரமாடெலாம் பார்த்தீங்களா, சூப்பர் மாடு, நல்ல டிசைன் எல்லாமே இருக்குது மாட்டில், எந்த ஃபால்ட்டுமே கிடையாது. மாடு நல்லா காது இருக்காத மாடு, நல்ல உயரம் எல்லாமே இருந்துச்சு. இதை பார்த்தீங்களா, வண்டி மாடு தான் அது. இந்த செம்மாலை வந்து சூப்பராக இருந்துச்சு, நல்லா நைஸ் துளி. மாட்டில் மஞ்சட்டு மாட்டில் பொதுவாகவே நீங்கள் நைஸ் துளியாக பார்த்து எடுத்தீங்கன்னா தான் மாட்டில் கூச்சம் அதிகமாக இருக்கும். இப்போ ஒருத்தர் வந்து திமிலை கட்டுறாருன்னா கூட காலை தூக்கி அடிக்கிற மாடோ இல்லை கொம்புட்டை கலட்டுற மாடோ இல்லை தவ்வி விழுகிற மாடாக இருந்தாலுமே திமிலை கட்டும்போதோ இல்லை எந்த செயல் பண்ணாலுமே நைஸ் துளியாக இருந்தால் தான் சீக்கிரம் வேலை நடக்கும். இந்த ஒரு கண்டு சொன்னோம்ல, இந்த கண்டு தான் அது. 30 ரூபா வரைக்கும் கேட்டோம். அதுக்கு 30 ரூபாயே நல்ல விலை தான். பொதுவாகவே 26 ரூபா தான் அதுக்கு ஃபைனலு அவங்க வாங்கியிருக்கதா இருந்தால். ஆனால் நம்மகிட்ட 33 ரூபான்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நம்ம வேணான்ட்டு விட்டாச்சு. அந்த பசங்கள்ட்டையுமே சொல்லியிருக்கோம், அடுத்த வாரம் வந்தீங்கன்னா காலைல 4 மணிக்கெல்லாம் உள்ளே இருக்க மாதிரி வாங்க, அப்போ தான் உங்களுக்கு மாடு வாங்க முடியும். இப்போ இவங்ககிட்ட வாங்குறத விட டேரெக்டாக மாட்டோட ஓனர்கிட்டயோ இல்லை வியாபாரி வர்றவங்ககிட்டயோ நீங்கள் வாங்கிடலாம். அவங்ககிட்ட வாங்குறீங்கன்றப்போ ஒரு 5000 10,000 உங்களுக்கு குறைச்சி தான் இருக்கும். இவங்க வாங்கி கட்டிட்டாங்கன்னா, பொதுவாகவே ஒரு வியாபாரி வாங்கி கட்டிட்டாங்க, கேரளாக்காரங்க வாங்கி கட்டிட்டாங்கன்னா நம்ம குறைஞ்சது 5000லேருந்து 7000 லாபம் கொடுக்குறோன்னா அவங்க தரமாட்டாங்க. நம்ம ஒரு மாடு வாங்கினப்போ அப்படி தான் ஒரு 7000 8000 லாபம் கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தோம். ஆனால் அன்றைக்கி வந்து அந்த மாட்டுக்கு 7000 8000 அதிகமாக கொடுத்து தான் வாங்கிட்டு வந்தோம். அந்த மாட்டோட தகுதி என்னவோ அதோட அதிகமாக கொடுத்து வாங்கினோம். ஏன்னா நம்மளுக்கு மாடு பிடிச்சிக்கிச்சு. ஒன்ஸ் நம்ம விட்டுட்டோம்னா அந்த மாடு நம்மளுக்கு கிடைக்காது. அதே மாதிரி நான் சொன்னேன்ல, நல்ல மாடு எதுவுமே வரலன்னு. அதே மாதிரி நாட்டு மாடு ஒரு மாடாவது நல்ல மாடாக பார்த்து வாங்கணுன்ட்டு உள்ளே சுற்றிக்கிட்டு தான் இருந்தோம். நான் முதலே சொல்லிக்கு நம்மளால் வாங்க முடியலன்னு இருந்தாலும் அந்த சந்தைக்கு கிளம்புறோன்றப்ப நம்மளுக்கு ஒரு ஆசை வந்துடும். அதே மாதிரி பார்த்தோம், பெரிய அளவில் அம்சமான மாடு எதுவுமே வரல. ஒரு 2-3 வாரத்துக்கு முன்னாடி ஒரு வெள்ளை மாடு நான் கேட்டுக்கிருக்கப்போ வியாபாரி வந்து கறிக்காரவங்களுக்கே கொடுத்துட்டாங்க, நான் வரப்போ சண்டை போட்டு தான் வந்தேன்ற மாதிரி சொல்லியிருந்தேன். அந்த மாடு வந்து அந்த மாதிரி மாடு இன்றைக்கி வரும்னு ஆசைப்பட்டேன், பார்த்தா வரல. நம்ம வந்து இன்றைக்கி நம்ம கால சூழ்நிலைக்காக சரி இன்றைக்கி நம்மளால் முடியலை, நாளைக்கு வந்து நம்ம வேறு மாடு வாங்கிக்குவோம் அப்படின்ற மாதிரி நம்ம நினைக்கிறோம். ஆனால் நேற்று இப்போ இந்த வீடியோ எடுக்கும்போது நான் தெரிஞ்சுக்கிட்டது என்னென்னா, ஒரு விஷயம் வந்து ஒரு தடவை நம்ம இழந்துட்டோம்னா அடுத்து அது வந்து நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அதே மாதிரி கிடைக்காது. மேபி அதில் கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை கொஞ்சம் குறைச்சலாவோ வேறு விஷயம் கிடைக்குமே தவிர நம்ம ஆசைப்பட்ட ஒரு விஷயம் வந்து கிடைக்கவே கிடைக்காது. இது வந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விஷயத்துக்குமே பொருந்தும். காளையாகட்டும், காதலாகட்டும், காசு பணமாகட்டும், இடமாகட்டும், மற்றபடி பரம்பரை சொத்து, அந்த மாதிரி எல்லா விஷயமுமே நம்ம ஒன்ஸ் நம்ம இழந்துட்டோம்னா நம்மளுக்கு வந்து கிடைக்கவே கிடைக்காது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா மரியாதை.
ஏதாவது ஒரு இடத்துல நம்மளுக்கு மதிப்பு இல்லைன்னா நம்மளே விலகி வந்துடணும். அங்கே திரும்ப திரும்ப போய் நம்ம முகத்தை காட்டினோம்னா அங்கே நம்மளுக்கு மரியாதையுமே கிடைக்காது. சரி, நம்ம மாடுகளை பார்ப்போம். நம்ம மாடு வாழ்க்கைக்குள்ளெல்லாம் போய்க்கிட்டு இருக்கோம். சரின்ட்டு இந்த இது வந்து பசு மாடு, நல்ல மாடு, நல்ல அம்சமான மாடு. ஓகே, ஓரளவுக்கு நல்ல மாடு தான். அடுத்து காலையில் காமிச்சிட்டு அடுத்து அப்படியே வியாபாரிகளுக்குள்ளேயும் போயாச்சு. இந்த மாடு பார்த்தீங்களா, இதை வந்து போய் கேட்டாங்க. அந்த தம்பி தான் வந்து இங்கே கேட்டாங்க, எவ்வளோ இருக்குன்னு கேட்டேன். 27,500 அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. தம்பி இந்த மாடுலாம் சும்மாவே 45 ரூபா வரைக்கும் விற்கும்ப்பா, அவங்க 50 ரூபாய்க்கு குறைஞ்செல்லாம் தரமாட்டாங்க, வேறு மாடை வேணால் பார்ப்போம்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த கண்டை போய் பார்த்தது. இந்த கண்டு வந்து சரியான படபடப்பு, விட்டால் அத்தே விடும். கொம்பை கொடுத்து ஒன்று நம்ம குடல் அத்துறோம், அப்படி இல்லைன்னா கயிறு அத்துறோம், அந்தளவுக்கு படபடப்பு. இந்த கண்டு வந்து நினச்சா வாங்கியிருக்கலாம். சூப்பர் கண்டு, 2 பல்லு தான் போட்டிருக்குன்னே நான் பார்த்தேன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பக்கத்தில் போய் பார்த்தா அதில் பாடச்சுழி கிடக்கு. பாடச்சுழின்னா வேறு எதுவுமே இல்லை, திமிலுக்கு அடுத்து ஒரு சுழி இருக்கும், அதுதான் ராஜா சுழின்னு சொல்லுவாங்க. அந்த ராஜா சுழியிலேருந்து கரெக்டாக அந்த ஒரு ஜான்ற மாதிரி சொல்லுவாங்கள்ல, ஒரு ஜான் தள்ளி வந்து ஒரு சுழி கிடக்கும் பின்னாடி, அதை வந்து பாடச்சுழின்னு சொல்லுவாங்க. அதே அந்த பின்னாடி இருக்க சுழி வந்து அப்படி இப்படி கோடு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போயிருந்தால் அதை வந்து பூராஞ்சுழின்னு சொல்லுவாங்க. பூரானில் ஏறு பூரா இறங்கு பூரான்னு ரெண்டு இருக்குது. ஏறு பூரான்னா வீட்டுக்கு எடுத்துக்கிறோம் ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இறங்கு பூரான் வந்து நம்மளோட வளர்ச்சியை குறைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி சப்போஸ் இந்த ராஜா சுழி இல்லாமல் பின்னாடி அந்த பூராஞ்சுழி கிட்ட அந்த சுழிக்காமல் வெறும் சுழி மட்டும் இருந்தால் அதை வந்து பிட்டாணி சுழின்னு சொல்லுவாங்க பசுமாட்டில். காளை மாட்டில் வந்து நீர்த்தார சுழின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக அதோட நீர்த்தாரைக்கு மேலேயே இருக்கும். அந்த மாதிரி இருந்தால் ஒவ்வொரு நேரம் அதை நம்ம தொட்டோம்னா மாடு நீர் விடுன்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த சுழியுமே பெரிய அளவில் நல்ல சுழி கிடையாது. ஆனால் எந்த ஆபத்தும் இல்லை, ஆனாலும் அதை வந்து நம்ம எடுக்கக்கூடாதுன்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மாடு அப்போ சொன்னது தான், காளை மாடு வந்து ஒரு நாட்டோட அரசன் மாதிரி. அதனால் மாடு மஞ்சட்டு மாடை பொறுத்த வரைக்கும் சுழி வந்து ரொம்ப சுத்தமாக இருக்கணும். ஆனால் பொதுவாக பார்த்தீங்கன்னா சுழி தப்பாக இருக்க மாடு தான் தாறுமாறாக பாயும். கட்டையிலே ஆகட்டும் இல்லை வீட்டிலே ஆகட்டும் ரொம்ப பாய்ச்சல் இருக்கும். அதில் ரொம்ப குணம்லாம் சரியில்லாத குணம்லாம் இருக்கும். அந்தளவுக்கு சுழியோட வேலையை வந்து காட்டும். சரியா? நிறையா மாடு விளாட்ற மாடுலாம் பார்த்தீங்கன்னா சுழி தப்பாக இருக்கும். அதெல்லாம் நான் நிறையா இடத்துல பார்த்துருக்கேன். சரி, இந்த கண்டுகள்லாம் பாருங்கள். இந்த மரக்கண்டு நல்ல டிசைனு வாங்கி கட்டிட்டாங்க. இந்த செவலை கண்டு பார்த்தீங்களா, நல்ல விரிதலமாக இருக்குது. ஆனால் இந்த கண்டுக பொதுவாக நான் சொல்கிறது அன்றைக்கி கூட ஒரு அண்ணன், என்ன நீங்கள் சொல்கிறது தப்பு, 2 பல்லுக்கு மேலெலாம் மாடு வளரும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அது வந்து அவங்க வளர்த்த மாடு மேபி வளர்ந்துருக்கலாம். நான் வளர்த்தது வரைக்கும் ரொம்பலாம் வளர்ச்சி வரவே இல்லை, ஒரு அளவுக்கு தான் வளர்ச்சி இருந்துச்சு. அதே மாதிரி கண்டில் வந்து நம்ம அழகு பார்த்து பார்த்து எடுக்கிற மாடு வந்து அழகாக வர்றதை விட கண்டில் அந்த கொரட்டையாக இருக்கும், கொஞ்சம் காமெடியாக இருக்கும். அந்த மாடு வந்து அவ்வளோ ஒரு லட்சணமாக வந்துடும் மாடாகும்போது. அதனால் பொதுவாகவே நம்ம நாட்டு மாட்டு கன்றுகள்லாம் ஒரு மாதிரி கண்டில் ஒரு மாதிரி காமெடியாக இருக்கும். ஆனால் மாடாகும்போது ரொம்ப டிசைனாக சூப்பராக வந்துடும். கிடமாட்டு கன்றுகளை விட நாட்டு மாட்டு கன்றுகள் வந்து உயரம் எல்லாமே நல்லா வரும். ஏன்னா இன்றைக்கி கிடமாட்டில் வந்து நல்ல மாடுகளே காக்கலைக்கு விடுறதில்ல. ஒரு மாடு வந்திருக்கு நல்ல லட்சணமான மாடுனா அதை லட்சக்கணக்கில் கொடுத்து வாங்குறதுக்கு ஆள் இருக்காங்கன்றப்ப அந்த மாடு எல்லாமே விளாடணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வியாபாரிகள் மூலமாக வளர்க்குறவங்களுக்கு போயிடுது. ஸோ நம்மளுக்கு வந்து நல்ல ஒரு ஆண் காளை, ஒரு வீரியமான ஒரு காளை வந்து இந்த மாட்டுகளுக்கு இல்லாதனால கண்டு பூராமே ஒரு மாதிரி கட்டை நெட்டையுமா ஒரு மாதிரி ஒரு அம்சம் இல்லாமல் ரெட்டை பூட்டாக இருக்க மாட்டேங்குது. ஒன்று ஓரலாக இருக்குது. ஓரலாக இருக்குதுன்னா எப்படின்னா ஒத்த உடம்பா இருக்குது, அப்படியே ஜஸ்ட் அப்படியே சப்பையாக சின்ன உடம்பா இருக்க மாதிரி இருக்குது. கால்லாம் ரொம்ப குச்சி குச்சி காலாக இருக்குது. அந்த மாதிரி இதிலே போயிடுது. மற்றபடி மாடு லட்சணமான மாடுகள்லாம் முக்கால்வாசி மாடு இப்படி கேரளாவுக்கு போயிடுது. அன்றைக்கி ஒரு அண்ணே கோயம்புத்தூர்லேருந்து பேசியிருந்தாங்க, குமார்னு ஒரு அண்ணே. அப்போ வந்து அவங்க அண்ணே உங்கள் வீடியோ பார்த்துட்டு நான் பேசுகிறேன், நான் வந்து மாடு வாங்கணும்னே அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அந்த அண்ணே சொன்னது என்னென்னா, நம்ம பசங்க பூராமே மாட்டுக்கு பருத்தி விதை புண்ணாக்கு அது இதுன்னு வாங்கி போட்டு தீவனம்னு வாங்கி போட்டு நோஞ்சானா திர்றாங்க. நம்ம மாடுகளை ரப்பர் மாதிரி வளர்த்து வச்சுருக்காங்க. ஆனால் அந்த கேரளாக்காரங்க என்ன பண்ணிடுறாங்க, மாடை பூரா வாங்கிட்டு போயிட்டு அவங்க நல்லா கிழங்கு மாதிரி திர்றாங்கன்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. அது நம்ம வந்து அதை பேசக்கூடாது, ஏன்னா அவங்க வாங்கிட்டாங்க. இருந்தாலும் அண்ணன் சொல்லும்போது அந்த ஒரு கருத்து வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா நம்ம பசங்க, நம்ம தமிழ்நாட்டு பசங்க எல்லாருமே மாடுன்னா உயிரை கொடுத்து வளர்த்துட்டு, அந்த அண்ணன் சொன்னது அந்தளவுக்கு உண்மை தான். ஏன்னா உயிரை கொடுத்து வளர்த்துட்டு அதில் எந்த பயனுமே இல்லாமல் இன்னொருத்தவனுக்கு தூக்கி கொடுத்த மாதிரி ஆயிடுச்சு. நம்ம பாதாம் பிஸ்தான்னு கொடுத்து வளர்த்து இந்த பொதுவாக அந்த சண்டை சேவல்லாம் பார்த்துருப்போம், காலில் கத்தி கட்டி விடுவாங்க. அதெல்லாம் வந்து சண்டை பிடிச்சுன்னா இது பாதாம் பிஸ்தான்னு கொடுத்து தான் வளர்ப்பாங்க. நல்லா நீச்சல் போடுவாங்க, கம்பு நிறையா வைப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். ஆனால் அது வந்துட்டு சப்போஸ் தோற்று போச்சுன்னா ஆப்போசிட் பார்ட்டி வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்கல்ல. எடுத்துகிட்டு போகும்போது அவங்க கறியை சாப்பிடும்போது அவங்களுக்கு தான் அதோட பயன் ஃபுல்லாமே போகும். அந்த மாதிரி தான் இருக்குது அண்ணன் சொல்கிற கான்செப்ட்டு. மற்றபடி அண்ணன் சொன்னதில் எந்த தப்புமே கிடையாது. அவங்க சொன்னது 100க்கு 100 சரி தான். சரி ஓகே பார்ப்போம் அப்படின்ட்டு இந்த மாடெல்லாம் பாருங்கள், நாட்டு மாடு இந்த மாதிரிலாம் நல்ல டிசைனு விரிதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு. மாடு கொஞ்சம் வட வடன்னு இருந்துச்சு, வாடலாக இருந்துச்சு. இந்த மாடு வந்து சூப்பராக இருந்துச்சு. இது வந்து வண்டி மாடு மாதிரி இருந்துச்சு. இந்த அது பக்கத்தில் அப்போ தான் ஒரு மாடு சொன்னேன்ல உள்ளே நின்றுச்சு பார்த்தீங்களா, அந்த நெத்தியில் கயிறு கட்டின மாடு அது இங்கே வந்துருச்சு பார்த்தீங்களா. இந்த கருப்பு மாடை பார்த்துட்டு பக்கத்தில் இருக்க அண்ணன்ட்ட கேட்டேன், என்ன யார் மாடுனே இது, உங்கள் மாடான்னு கேட்டதுக்கு இல்லைப்பா என் மாடு இல்லைன்னாங்க. ஏன்னா இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் நல்ல மாடு தான், எலும்பு தோலுமா இருந்துச்சு. அப்போ அந்த அண்ணன் கேட்டாங்க, எதுக்குப்பா வீடியோ எடுக்கிற அப்படின்னதுக்கு, அண்ணே நான் யூடியூப்பில் போடுறேன் வாரம் வாரம், இது உங்கள் தாம்பு தானா அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லைப்பா என் தாம்புல இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு நம்ம கிளம்பி வந்தாச்சு. அது நிறைய பேர் வீடியோ போடுறப்ப ஏன் எடுக்கிற, என்ன எது என்ன விஷயம்லாம் கேட்பாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கணும். அடுத்து இந்த மாதிரி வந்து மாடில் வீடியோ எடுத்துக்கிட்டே வரும்போது ஒரு அண்ணன் பின்னாடி இருந்து யூடியூப்பு யூடியூப்பு அப்படின்னு கூப்பிட்டாங்க. எனக்கு யார்ரா அது அப்படின்னு திரும்பி பார்த்தா யூடியூப்பில் போடுறவரா நீங்கள் அப்படின்னா, ஆமாண்ணே நான் தானே அப்படின்னதும், நான் பார்ப்பேன், நாங்கள் தென்காசி மாவட்டம் அங்கேருந்து வந்திருக்கோம், மாடு வாங்க, நல்லாயிருக்கும் உங்கள் வீடியோ அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரின்ட்டு அதில் ஒரு சந்தோஷம். அதே மாதிரி நிறைய பேர் வந்து சொல்லியிருந்தாங்க, அண்ணே நீங்கள் அடுத்த வாரம் போட போகிற வீடியோக்காக இப்போ இருந்தே நான் வெயிட் பண்ணிக்கிருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு அண்ணே கமெண்ட் போட்டிருந்தாங்க. அதுவும் நம்மளுக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணே வீடியோ லென்த்தாக போட்டதுக்கு நன்றி அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. உண்மையிலே நம்மளுக்கு பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் நிறையா இது வருது, நெகட்டிவாக அது வரைக்கும் வந்ததில்லை. நம்ம ஏன்னா நெகட்டிவாக நம்ம எதுவும் போடுறதும் இல்லை, மக்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றப்ப பொதுவாக நம்ம மேலூர் சந்தை போடுறது மட்டும்தான் வியூஸ் தாறுமாறாக போகுது. மற்றபடி ஏதாவது வீடியோ போட்டோம்னா அது வந்து கொஞ்சம் வியூஸ் கம்மியாக தான் இருக்குது. இப்போ ஆணிரை துரோகம்னு சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன், அது வந்து அந்தளவுக்கு ரீச் இல்லை. நீங்கள் சப்போஸ் யாராவது பார்க்கலன்னா அதை போய் பாருங்கள். அது என்ன கான்செப்ட்னா, உடனே எங்கிட்ட மாடை வளர்ப்புக்குன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து எங்கிட்ட வந்து கறிக்கு விற்றுட்டாங்க அப்படின்ற மாதிரி நிறையா பேர் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தீங்க.
நிறைய பேர் என்கிட்ட இன்ஸ்டாகிராம்லேயே ஆகட்டும் யூடியூப்லேயே ஆகட்டும் நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தீங்க. அதில் அழுகிற மாதிரிலாம் சிம்பிள்லாம் போட்டுருந்தீங்க. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதனால தான் சரி இந்த மாதிரி ஒன்று எடுத்து போடுவோன்னு போட்டேன். சப்போஸ் நீங்கள் யாராவது பார்க்கலனா அதை பார்த்துட்டு அதில் என்னென்ன தப்பு நான் விட்டுருந்தேன்னா அதை வந்து கமெண்ட் சொல்லுங்கள், நான் அடுத்த தடவை திருத்திக்கிறேன். ஒருவேளை நல்லா இருந்துச்சுன்னா ஓகே அப்படின்ற மாதிரி கமெண்ட் போட்டு விடுங்க நண்பர்களே. அவ்வளோதான். சரின்ட்டு இந்த இங்கே இருக்க மாடெல்லாம் பார்த்தோம். இங்கே வந்து நிறையா மாடு வந்துருந்துச்சு. அதில் வந்து இந்த பால் மாடுமே வாங்கி கட்டியிருந்தாங்க. மஞ்சட்டு மாடு வந்து நான் சொன்ன மாதிரி தான் பெரிய அளவில் வரல, ஓரளவு கம்மியாக தான் வந்துருந்துச்சு. மற்றபடி காது வெட்டாமல் இருந்துச்சு. நிறையா மாடு வந்து காது வெட்டாத மாடுகளாகவே வந்துருந்துச்சு. எல்லா மாடுமே நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அதே மாதிரி பொதுவாக 10:30 11 மணிக்கு முடிகிற சந்தை வந்து இன்றைக்கி கரெக்டாக 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சிருச்சு. 10:10க்கெல்லாம் மாடுகளை வண்டியில் ஏற்றிட்டு கிளம்பிட்டாங்க. பொதுவாகவே ஒரு 12 மணி 1 மணிக்கு மேலே அந்த கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் தான் அந்த வெளியே இருந்து அந்த கறி மாட்டு வண்டியை உள்ளே வரும். உள்ளே வந்தால் டக்கு டக்குன்னு பெரிய மாடுகளை பூரா ஏற்றி அனுப்புவாங்க. அதுக்கு முன்னாடி சின்ன சின்ன வண்டியெல்லாம் லோட் பண்ணி அனுப்புவாங்க. ஆனால் இந்த வாரம் வந்து ஒரு 10 மணிக்கெல்லாம் சந்தையை அப்படியே காலியான மாதிரி ஆயிடுச்சு. ஒரு நார்மலாக மற்ற நாளில் எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஆயிடுச்சு. மக்கள் யாருமே இல்லை. வெயிலுமே அதுக்கேற்றாப்புல அடிச்சிச்சு. உடனே எல்லாருமே டக்கு டக்குன்னு நகண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. மாடுகளையும் டக்கு டக்குன்னு விற்றுட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி இந்த வாரம் வந்து ஓரளவுக்கு பெரிய அளவில் சந்தை நடக்கலை. அது திரும்ப திரும்ப நான் பதிவு பண்ணுறேன். ஆனால் அடுத்த வாரம் வாய்ப்பு நல்லா இருக்குது. ஸோ நீங்கள் யாராவது மாடு வாங்கணும்னு நினைக்கிறப்ப அடுத்த வாரம் வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு மாடு வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா மழை பெய்கிற டயத்தில் வாங்குங்க. ஆனால் அது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான் மழை பெய்கிற டயத்தில் பராமரிக்கிறது. நான் எதுக்காக சொல்கிறேன்னா, மழை பெய்கிற டயத்தில் எல்லாருமே மாடை விற்கணும்னு தான் நினப்பாங்க. அப்போ வந்து அவங்க விற்க மாட்டேன்னு வீம்பு பண்ணி வீட்டுக்கு ஏற்றிட்டு போகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ கண்டிப்பாக விற்று தான் ஆகணும் அவங்க. அதனால் நீங்கள் வாங்கணுன்றப்ப உங்களுக்கு அப்போ கொஞ்சம் விலைக்கும் கொஞ்சம் பதமாகவும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதனால தான் நான் வந்து மழை டயத்தில் மாடு வாங்கினா உங்களுக்கு சேஃப்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஆனால் வந்து உங்கள் மாடு நனையக்கூடாது, அதுக்கான ஷெட்டு வந்து பக்காவாக இருக்கணும். அப்படி இல்லை நனைஞ்சிக்கிட்டே இருந்துச்சுன்னா காலில் காணம் வந்துடும். காணம் வந்துச்சுன்னா உங்களுக்கு ரொம்ப சிரமமாயிரும். மாடு உடல் கிறங்கிரும். பால் மாடாக இருந்தால் பால் வற்றிரும். மற்றபடி பொடி கண்டுகளாக இருந்தால் அதுகளுக்கு சீக்கிரம் உடம்பு ரொம்ப கிறங்கி போய் கண்டு தேர்றதே ரொம்ப சிக்கலாயிரும். அப்படியே சப்போஸ் உங்கள் மாடு இளங்கண்டு மாடு அப்படின்னா உங்கள் மாட்டுக்கு காணம் வந்தால் கண்டுக்கு பரவச்சுன்னு வைங்க, கண்டை காப்பாற்றுறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் மழை காலம் இப்போ வந்து ஆரம்பிக்கலை, மேபி ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போயே கூட நீங்கள் உங்கள் ஷெட்டு சப்போஸ் சரியில்லைன்னா உங்கள் ஷெட்டை சூப்பராக வச்சுக்கோங்க. எருமைகள் வந்து ஒரு சில எருமைகள் தான் வந்துருந்துச்சு, பெரிய அளவில் வரல. பொதுவாக அந்த சந்தைக்கு வந்து எருமைகள் வராது. ஸ்டார்டிங்கில் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னால் எருமையே நிறையா வரும். ஆனால் இப்போ வந்து எருமை வர்றதில்லை. இப்போ எருமை எல்லாமே இந்த கரூர் அந்த மாதிரி வெளி மாவட்டங்களுக்கு போயிடுது. மதுரை மாவட்டத்துக்குள்ளே எருமை சந்தையே கிடையாது. இன்னொன்று வந்து சொல்ல மறந்துட்டேன், வாடிப்பட்டி சந்தைக்கு போன வாரம் போயிருந்தேன். அப்போ அவங்ககிட்ட கேட்டேன், என்ன இந்த மாதிரி வீடியோ எடுத்து போடலாமா அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்போ வந்து இல்லை ப்ரோ எங்கள் சந்தை போடக்கூடாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அதனால் நான் வாடிப்பட்டி சந்தை போடலை. மற்றபடி நம்ம மேலூர் சந்தை வந்து வார வாரம் நான் கண்டிப்பாக போட்டுருவேன். மற்ற சந்தைகளுக்கு ஏதாவது போய் பார்க்குறேன். சப்போஸ் எனக்கு பெர்மிஷன் கிடச்சுன்னா கண்டிப்பாக நான் அதையுமே எடுத்து போடுறேன் உங்களுக்கு. ஓகேவா?
இது வந்து வியாபாரிகள் பூரா முடிச்சுட்டு கிளம்புறப்ப இந்த வீடியோ. இந்த சொன்னேன்ல வண்டி பூரா உள்ளே வரும், வந்து வந்து ஏற்றிட்டு ஏற்றிட்டு போவாங்கன்னு. அந்த இது இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த சந்தையை அப்படியே வெறிச்சோடி போய் கிடக்கும் பார்த்தீங்களா. இந்த கருப்பு மாடு வந்து நல்லா இருந்துச்சு, கிறக்கமாக இருந்துச்சு. மற்றபடி மாடு நல்ல மாடு, நல்ல லட்சணமான மாடு, அம்சமான பசு மாடு வரலன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. அடுத்து உள்ளே போய் பார்க்க பார்க்க ஒரு 2-3 மாடு மட்டும் கொஞ்சம் தேடுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அவங்க வியாபாரி வாங்கி கட்டிட்டனால கொடுக்குறது சிரமம் தான். இந்த மாடு வந்து இப்போ தான் கட்டிட்டு போகிறாங்க, நல்ல மாடு. அடுத்த கண்டுகள் வந்து நிறையாவே வந்துருந்துச்சு. பொடி கண்டுகள் வந்து நான் அந்த அப்போ ஒரு கண்டு காமிச்சல, இளங்கண்டு பாவம் இதெல்லாம் இந்த மாதிரி கதை முடிய போகுதுன்ற மாதிரி சொல்லியிருந்தேன்ல. அந்த இடத்துல வந்து வாரம் வாரம் ஒரு 40-50 கண்டுக்கிட்ட கட்டி கிடக்கும். இப்போ நான் இந்த சீனுக்கு அடுத்து அந்த இடத்த காட்டுவேன், அப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. வரிசையாக ஒரு 30-40 கண்டு கட்டி கிடக்கும். இந்த எப்படி ஆட்டில் வந்து சின்ன இளங்குட்டியாக கொடுங்க அப்படின்னு இப்போ நானே கூட சொல்கிறேன்னு வைங்களேன். இப்போ நான் ஆட்டுக்கறி கடைக்கு போனேன்னா அண்ணே சின்ன இளங்குட்டியாக எடுத்து போடுங்கன்ற மாதிரி சொல்லுவோம். அப்படி இல்லை சிக்கன் எதாவது வாங்கினா அண்ணே நெஞ்சு கறி போடுங்க, ஒரே கோழியில் இருக்க கறியாக போடுங்கன்ற மாதிரி கேட்போம்ல. அந்த மாதிரி மாடு சாப்பிட்றவங்க வந்து அண்ணே இந்த கண்டுக்குட்டி கறி இருந்தால் போடுங்கண்ணே அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் ஜூஸியாக இருக்குன்ற மாதிரி ஒரு இது, அந்த சாறு வந்து அதிகமாக இருக்குன்ற மாதிரி ஒரு கான்செப்ட்டு. அதனால் கண்டுமே எல்லாருமே சாப்பிடுவாங்க. அதை என்றைக்குமே நம்ம சாப்பிட்றவங்கள வந்து தப்பு சொல்லக்கூடாது. ஏன்னா அது ஒவ்வொருத்தவங்களோட இயற்கை சுதந்திரம் அந்த மாதிரி இருக்குது. நம்ம விற்கும்போது நம்ம கொஞ்சம் சேஃப்டியாக விற்றுக்கணும். இளங்கண்டுக பொடி கண்டுகளை விற்காம கொஞ்சம் பெரிய மாடு வயசான மாடுகள்னா கூட கொடுக்கலாம். அப்போ அது பாவம் இல்லையான்னு கேட்பீங்க. இது வந்து மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இந்த உணவு சங்கிலின்ற மாதிரி ஒன்று இருக்கும். மனிதர்னு இல்லை, ஒரு குருவி ஒரு பறவை ஆகட்டும், எல்லாமே ஒன்றை ஒன்று கொண்டு கொண்டு தான் வாழ்க்கையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கும், வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் மனுஷங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாடோ ஆடோ கோழியோ இந்த மாதிரி இது. ஸோ கொஞ்ச நாள் அதுகளை வாழ விட்டுட்டு அதுகள் வாழ்க்கையை ஓரளவுக்கு வாழ்ந்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் நம்ம அதனால அதுவும் தப்பு தான். பாவம்னா எல்லாமே பாவம் தான். அதுக வந்து கொஞ்சம் வாழ்க்கையை வாழ்ந்த மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு லவ் பண்ணியிருக்குங்க, இல்லை மாடுகளோடு சுற்றி இருக்கும், அதுகளுக்கு குழந்தையெல்லாம் உருவாயிருக்கும். அந்த மாதிரி சொல்கிறேன். அது எல்லாத்தையும் அனுபவிச்சதுக்கப்புறம் அது கதையை முடித்தா அது கொஞ்சம் பரவாயில்ல, அவ்வளோதானே தவிர மற்றபடி ஒன்றும் இல்லை. எல்லாமே வண்டியில் ஏற்றி லோட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு நான் சொன்னேன்ல, நிறையா கண்டு கட்டி கிடக்குன்ற மாதிரி. அது இந்த இடம் தான். இது வந்து ஓரளவுக்கு பெரும்பெருங்கன்றுகளாக கிடக்கு. ரொம்ப பொடி கண்டு பசலை கண்டெல்லாம் நிறையா கண்டு கட்டி கிடக்கும். இந்த வண்டியெல்லாம் எல்லாமே லோட் பண்ணியாச்சு, வெளியே போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. வெளியே போகும்போது சந்தை சீட்டு எடுத்துகிட்டு தான் போவாங்க. அப்போ எப்படின்னா, இப்போ வண்டிக்குள்ளே 30 மாடு இருக்குன்னா ஒரு மாட்டுக்கு 200 ரூபான்ற மாதிரி கணக்கு. அப்போ 30 மாடு இருக்குன்னா 30 மாட்டுக்கு என்னன்றதை பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி தான் வரும். ஒரு 6000 ரூபா அந்த ரேஞ்சில் வரும். மேபி அவங்களுக்கு எதுவும் டிஸ்கவுண்ட்டு போடுவாங்களா என்னன்றது எனக்கு தெரில. ஏன்னா நான் அவங்ககிட்ட கேட்டுக்கிறல. பொதுவாக நம்ம வந்து 4 மாடு வாங்கினாலும் 5 மாடு வாங்கினாலும் ஒரு மாடு 200 ரூவா 250 ரூபான்னா அதுதான் அதுக்கான விலையே. சரி, அதில் வந்து மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. அடுத்து இந்த அப்போ பார்த்தோம்ல இளங்கண்டு மாடு, அதை ஏற்றிட்டு போனாங்க. தாயங்கண்டு ஒரே இடத்துல தான் இருக்குது. வளர்க்க போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி நம்புகிறேன். இந்த கண்டு வந்து ரொம்ப நேரம் பிடிச்சிட்டு இருந்தாங்க. சரியான விலை கேட்கலன்றனால அவங்க கொடுக்கல போல், கட்டி போட்டு உக்காந்துருந்தாங்க அங்கிட்டு. சரின்ட்டு இப்போ வந்து சந்தை வீடியோ வந்து முடிய போகுது. இந்த இடத்துக்கு அப்புறமே அவ்வளோதான். இதோட வந்து வீடியோ எல்லாமே முடிய போகுது. இதுக்கடுத்து நம்மளுமே அப்படி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த இடத்துலலாம் ஒரு காலையில் நீங்கள் வெள்ளனா வந்தீங்கனாலுமே இல்லை லேட்டாக வந்தாலுமே ஒரு 300 மாடு கிட்ட கட்டி கிடக்கும். இப்போ வண்டியில் ஏற்றி அனுப்புறதுனால மாடு குறைஞ்சிருச்சு. பொதுவாகவே இந்த இடங்கள்ல வந்து மாடு கட்டியிருக்கப்போ வந்து இந்த அதாவது கரெக்டாக ஸ்பெஷலாக இந்த தாம்பில் வந்து நாட்டு பசு வந்து அதிகமாகவே கிடக்கும். நான் பார்த்துருக்கேன். எல்லாமே ஓரளவுக்கு நல்ல நல்ல மாடுகளாக தான் இருக்கும். என்னன்னு தெரில, அது ஒவ்வொருத்தவங்க இப்போ கறி சாப்பிட்றவங்க வந்து நாட்டு மாட்டு கறி தான் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் சரி, எந்த ஸ்டேட்டாக இருந்தாலும் சரி, நம்ம தமிழ்நாட்டு மாடுகளோட கறி வந்து அதிகமாக சாப்பிடுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான் சுத்தமான நாட்டு மாடு அதிகமாக இருக்கும். வடநாட்டில் இருக்குது, நம்ம அதை பற்றி பேச விரும்பலை. நம்ம மாடுகள் தான் வீரியமும் அதிகமாக இருக்கும்.